அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் 2க்கு வந்து நம்ம psychology material வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெட்டீரியல் எப்படி இருக்குது, இதுக்கான ப்ரைஸ் என்ன, எப்படி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா TET paper 1க்கு நம்ம psychology material ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா tamil மீடியத்தில் நம்ம ஒரு 300 ரூபாய்க்கு வந்து நம்ம ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி வந்து நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் பேப்பர் 1க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஆஸ் பர் new syllabus படி நமக்கு psychology material அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்மளோட அகாடமி நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி கேளுங்க. அவங்களுக்கு வந்து அவங்க ப்ரைஸு, கொரியர் சார்ஜ், மற்ற விவரங்கள்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கிக்கலாம், ரைட்டா? ஸோ பேப்பர் 2க்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேப்பர் 1க்கு எப்படி நம்ம நோட்ஸு ப்ளஸ் வந்து ப்ராக்டிஸ் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் வந்து நம்ம ஆட் பண்ண முடியும், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். பேப்பர் 1ஐ விட கூடுதலாக உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினுமே 2012லேருந்து இப்போ 2023 வரைக்கும் நம்ம நடந்த அந்த பேப்பர் 2க்கான psychology question with answer key ரெண்டுமே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் பேப்பர் 1ஐ விட இது வந்து கொஞ்சம் கண்டென்ட் அதிகமாகவே இருக்குது. ஒர்க்கும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் 1 ஆல்ரெடி ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ பேப்பர் 2 வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் டெஸ்ட் பேஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணல இல்லைன்னு சொல்லியிருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் வந்து கொஞ்சம் வேகமாக ப்ரொசீஜரை வந்து நம்ம பண்ணி நம்ம மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட 300 பேஜ் வந்து நம்ம நோட்ஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அட்டாச் பண்ணியிருக்கேன். லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்திருக்கக்கூடிய 2025க்கு நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு மாநில கல்விக் கொள்கை நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் குழு அமைச்சாங்க இல்லையா, அந்த விஷயமும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி தேசிய கல்விக் கொள்கை 2020 ஆட் பண்ணியிருக்கேன். சில விஷயங்கள்லாம் வந்து சிலபஸில் இல்லை, ஆனால் வந்து TET-இல் வந்து கேட்குறாங்க, ரைட்டா? அது PGTRB sometime வந்து அது மாதிரி தேசிய கல்விக் கொள்கை, மாநில கல்விக் கொள்கை பற்றி கேட்குறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து ICT கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் AI technology பற்றி இல்லாமல் இருந்தது. ஸோ AI technology பற்றி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் அப்டேட்டடாக அட்வான்ஸாகவும் ஸோ உங்களுக்கு நல்லா ஒரு ஒர்த்தான ஒரு மெட்டீரியலாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸ் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிலபஸோட ஃப்ரண்ட் பேஜில் உங்களுக்கு சிலபஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு 10 யூனிட் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து சைல்டு டெவலப்மெண்ட்டு, இந்த மாதிரி ஆளுமை, பர்சனாலிட்டிலாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கற்பித்தல் திறன் வந்து பகுதி 1, பகுதி 2, பகுதி 3 கொடுத்துருப்பாங்க. இதில் ICT எல்லாமே கொடுத்துருப்பாங்க, ரைட்டா? ஸோ 21ஆம் நூற்றாண்டுக்கான அந்த இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த சிலபஸ் படி ஆக்சுவலாக ஆஸ் பர் new syllabus படி உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த NCF 2005, கல்வி உரிமை சட்டம் 2009, MOOC, இது எல்லாமே வந்து எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணி ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன், ரைட்டா? ஸோ இல்லாத கூட கூடுதல் தகவல்னு சொல்லி கொஞ்சம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நோட்ஸ் இருக்கும்பா. ஃபஸ்ட் யூனிட் இப்படி பார்த்தீங்கன்னா நோட்ஸ் இருக்கும். நோட்ஸுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம கொஷின் வந்து கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் மேக்ஸிமம் வந்து 100 கொஷின் இருக்கும், மினிமம் வந்து 40, 50ன்னு சொல்லி அந்தந்த யூனிட்டுக்கு கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நம்ம நோட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம், ரைட்டா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட் யூனிட் மட்டுமே 101 கொஷின் வந்து இருக்குது. ஸோ மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் 4 ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து அந்தந்த யூனிட்டோட கடைசியில் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி தான் 10 யூனிட்டுக்குமே இருக்குது, ரைட்டா? ஸோ அப்டேட்டடாக உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், அப்டேட் பண்ணி 10 யூனிட்டுக்குமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 335 பேஜ் இருக்குது, ரைட்டா? ஸோ இதில் ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொன்னாலே அதையும் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கடைசியில் அந்த 10 யூனிட் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்க, அந்த கற்றல் வளங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கற்பித்தல் பகுதி 3 ஐசிடி கற்பித்தல் ஒருங்கிணைத்தல் இருக்கு இல்லையா? ஸோ அதையுமே உங்களுக்கு வந்து அட்வான்ஸாகவே கொடுத்துருப்போம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது. இது கடைசி 10வது யூனிட். ரைட்டா? 10வது யூனிட்டுக்குமே ஒவ்வொரு யூனிட்டுக்குமே அந்தந்த யூனிட்டுக்கான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து நீங்கள் டெஸ்ட்டாக வீட்டில் நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டர் போகாமல் வீட்டில் நீங்களே செல்ஃபாக படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஸ்டின் வேணும் இல்லையா? ஸோ அதனால் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ லாஸ்ட் யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 46 இருக்குது. ரைட்டா? நான் கூடுதல் தகவல்னு சொன்னேன் இல்லையா, சிலபஸில் மென்ஷன் பண்ணல தான் கூட 2025 நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 கொஞ்சம் உங்களுக்கு வந்து அது முக்கியமான பாயிண்ட் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். ரைட்டா? ஸோ நேஷனல் இது வந்து பிஜிடிஆர்பி கூட தேவைப்படும். முதலமைச்சரோட காலை உணவு திட்டம், நம்ம மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த காலை உணவு திட்டம் கூட கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ புதிய கல்விக் கொள்கை முயற்சிகளை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எஸ்எஸ்சியை பற்றி ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து பிஜிடிஆர்பியில் இருந்தது. ஸோ உங்களுக்குமே ஒரு டிகிரி ஹோல்டராக இருப்பீங்க, கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கட்டுமேனு எல்லாமே உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 21ஆம் நூற்றாண்டோட திறன்கள் பற்றி ஆட் பண்ணியிருக்கிறோம். மாநில கல்விக் கொள்கை 2025. ஸோ உங்களுக்கு தெரியும், நீதியரசர் முருகேசன் தலைமையிலான குழு வந்து தனது பரிந்துரைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமர்ப்பித்துள்ளது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ இதில் என்ன பாயிண்ட், இருமொழி கொள்கை, தேர்வு முறையில் சீர்திருத்தம், அனைவரையும் உள்ளடக்கிய கல்வி, அடிப்படை எழுத்தறிவு எண்ணறிவுன்னு சொல்லி எல்லாமே அப்டேட்டடாக. ரைட்டாக? இந்த psychology மெட்டீரியல் வாங்கினா உங்களுக்கு மற்ற வாங்க தேவைன்ற அளவுக்கு வந்து புக்குக்கு வெளியே எல்லாமே சிலபஸ் கவர் பண்ணி கொஞ்சம் கூடுதல் தகவலும் நம்ம சேர்த்துருக்கோம். ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கும். ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருப்பாங்க 2012 TET previous year question போட்டு குழந்தை மேம்பாடு கற்பித்தல் அப்படின்னு சொல்லி 2012 கேட்டது. ஸோ அதுக்கு கீழே ஒரு 30 கொஸ்டின் இருக்கும் இல்லையா? 30 கொஸ்டின் நமக்கு மெயின் எக்ஸாம் கேட்டிருப்பாங்க. 30 அதுக்கான ஆன்சர் கீ. ரைட்டா? ஸோ அதுக்கான ஆன்சர் கீ இதே மாதிரி 2012 2013 சொல்லி இப்போ லேட்டஸ்ட்டாக 2022 23 நடந்தது இல்லையா? ஸோ பேப்பர் 2 2023 நடந்தது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ 2023 பாருங்கள், 2023 அது என்ன டேட்டில் என்ன ஷிஃப்ட்டில் நடந்ததுன்னு சொல்லி அந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து அதுக்கான ஆன்சர் கீ வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? ஸோ வந்து நமக்கு 2023 ஷிஃப்ட் வைஸ் நடந்தது இல்லையா, அதுக்கான ஃபைனல் கீயுமே நமக்கு கிடைச்சது. ஸோ அந்த ஃபைனல் கீயுமே கொஞ்சம் நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். அதாவது டென்டேட்டிவ் கீ இல்லாமல் 2023க்கு ஆஸ் பர் ஃபைனல் கீ படி வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். ஒரு சிலர் ஸ்டார் கொடுத்துருப்பாங்க, ஏன்னா அது வந்து ஆன்சர் கொடுக்கல, அது வந்து நானே உங்களுக்கு வந்து ஸ்டார் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பேன். இங்கே பாருங்கள், 30வது கொஸ்டின் வந்து ஸ்டார் அப்படின்னு போட்டிருக்கேன். ஏன்னா TRBயோட ஃபைனல் கீழே கொஸ்டின் நம்பர் 30க்கு வந்து அவங்க ஸ்டார் கொடுத்துருக்காங்க. டென்டேட்டிவ் கீழே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஆனால் ஃபைனல் கீழே வந்து சில கொஸ்டினுக்கு வந்து ஸ்டார் கொடுத்தாங்க. மெயின் சப்ஜெக்ட்ல அந்த மாதிரி சில கேள்விகளை கொடுத்துருந்தாங்க. ஸோ psychology க்குமே உங்களுக்கு வந்து ஸ்டார் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஆஸ் பர் ஃபைனல் கீ படி 2023 நான் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கேன், ரைட்டா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் எத்தனை சார் இருக்குது டோட்டலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 420 கொஸ்டின் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 2012லேருந்து நமக்கு கிடைச்ச வரைக்கும், ஒரு சில ஷிஃப்ட் கொஸ்டின் கிடைக்கல, கிடைச்ச வரைக்கும் வந்து ஆட் பண்ணி கொடுக்கலாமே. ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ன்றது ஒரு 400 கொஸ்டின் இருக்குது. 420 கொஸ்டின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சிலபஸ் முழுமையாக பார்த்தீங்கன்னா அவங்க ஷிஃப்ட் வைஸில் பண்ணதுனால ஒவ்வொரு யூனிட் ஷிஃப்ட்டுக்கும் வந்து ரிப்பீட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அந்த யூனிட்டில் எந்த அளவுக்கு வந்து கொஸ்டினை கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து டெப்த்தாக போய் கேட்டிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் டெலிகிராம் சேனல்லே வந்து பேப்பர் 1 பேப்பர் 2க்கு வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அந்த கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்குலாம் நான் ஷேர் பண்ணியிருப்பேன், ரைட்டா? ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி இப்போ psychology material யூனிட் பை 10 யூனிட்டுக்குமே ஆஸ் பர் new syllabus படி இருக்குது. ப்ளஸ் ப்ராக்டிக்ஸ் கொஸ்டின் வந்து ஒரு நாம கொடுத்ததே ஒரு 700 கொஸ்டினுக்கு மேலே இருக்கும். ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் ஒரு 400 கொஸ்டின் இருக்குது. ஒட்டு மொத்தமாக 1100 கொஸ்டின் இருக்குது. ஸோ கொஸ்டின் மட்டும் இல்லை, அதாவது நோட்ஸ் மெட்டீரியலும் இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஸ்டினும் இருக்குது, ப்ரீவியஸ் கொஸ்டின். அது 2 in 1 மெட்டீரியல்னு சொல்கிறத விட 3 in 1 material அப்படின்னு சொல்லலாம், ரைட்டா? ஸோ அந்தளவுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணி கொஞ்சம் லேட் ஆனாலும் நோட்டிஃபிகேஷன் வந்து சார் மெட்டீரியல் ரெடி பண்ணல நீங்கள். ஸோ அவசர அவசரமாக ரெடி பண்ணி ஏனோ தானோன்னு சொல்லி ஏதோ ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி சேல் பண்ணாமல் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் ரெடியாக இருக்கட்டும் நான் சொல்கிறேன்னு சொன்னால் அதே மாதிரி வந்து நீங்கள் வெயிட் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரியும் ஸோ கொஞ்சம் ஒர்த்தாகவும் ப்ரீவியஸ் கொஸ்டின் சேர்த்து உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், ரைட்டா? ஸோ இப்போ வந்து பிரிண்ட் நம்ம சேலுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். சரி சார், இது எப்படி நீங்கள் கொடுக்க போகிறீங்க, என்ன சார் ப்ரைஸு இதுக்கு வந்து அப்படின்னா அது நம்ம 300 கொடுத்துருந்தோம். பேப்பர் 1 வந்து நம்ம 300 கொடுத்தோம். அதில் ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆட் பண்ணல, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் மட்டும் 993 கொஸ்டின் வந்து அதில் இருந்தது, ரைட்டா? ஸோ இதில் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆட் பண்ணியிருக்கோம், கண்டென்ட் கூடுதலாகவும் அப்டேட் பண்ணதுனாலும் பேஜே வந்து உங்களுக்கு 335 பேஜ் வந்துடுது. ஸோ அதனால் அதிகமாக நம்ம ரொம்ப ஃபிக்ஸ்லாம் பண்ணல. ஸோ இதுக்கான ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 350 வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஒரு 50 ரூபா நீங்கள் கூடுதலாக கொடுக்குறது ஸோ எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது, அப்டேட்டட் மெட்டீரியலும் கிடைக்குது, ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து தேட வேண்டியதே இல்லை. 2012லேருந்து 2023க்கு 420 கொஸ்டின் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஒரு 50 ருபீஸ் உங்களுக்கு சேர்த்து நாங்கள் ப்ரைஸ் சொல்லியிருக்கோம். 350 ரூபா வந்து இந்த மெட்டீரியலோட ப்ரைஸ், ரைட்டா? 350 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் இருக்கும். ஸோ கொரியர் சார்ஜ் வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது. அதே மாதிரி இந்தியா போஸ்ட்டுனா அதுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது. ப்ரொஃபஷனல் புக்காக போடுறீங்களா எப்படின்னா நம்ம ஸ்பைரல் பைண்டிங் தான், ரைட்டா? ஸோ அதை நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி இருக்குது, ரைட்டா? ஸ்பைரல் பண்ணியிருக்கோம், நம்ம பிரிண்ட் போட்டு நம்ம ஸ்பைரல் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பேப்பர் ஒன்றுக்கு எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி தான், ரைட்டா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரண்ட் பேஜ் இருக்குது. இப்போ எப்படி நீங்கள் அந்த டிவியில் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி தான் இருக்கும், ரைட்டா? ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு நோட்ஸு, ப்ரீவியஸ் கொஷின் எல்லாமே இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம், ரைட்டா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஒரு அழகாக நீட்டாக பார்டர் போட்டு நம்ம டைப் பண்ணியிருக்கோம், ரைட்டா? அது ஆக்சுவலாக வந்து பேஜ்லாம் ஒரு 400-450 பேஜ் போச்சு. ஃபாண்ட் சைஸ் வந்து நம்ம அதிகமாக வைக்காமல் கம்மி பண்ணி மெர்ஜ் பண்ணி நிறைய அலைன்மெண்ட் பண்ணி அப்படி இப்படின்னு பண்ணி நம்ம வந்து உங்களுக்கு பேஜை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், ரைட்டா? நம்ம கண்டென்ட் தான் முக்கியம், நம்ம பேஜை அதிகப்படுத்தி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பைரல் பைண்டிங் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து கொரியர் பண்ணிடுவோம், ரைட்டா?
சரி, இது எல்லாருமே வாங்கணுமா சார் அப்படின்னா, நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட், அதாவது டெஸ்ட் பேட்சில் நீங்கள் பேப்பர் 1ல் ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் பேப்பர் 2ல் ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் சார் அப்படின்னா, நான் வந்து உங்களுக்காக தான் ரெடி பண்ணியிருக்கேன், ரைட்டா? மெயினாக. ஸோ உங்களுக்கு வந்து நான் பிடிஎஃபாக வந்து டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிவிடுவேன். ஸோ நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் கடையிலையோ அல்லது பிரிண்ட் போடுற கடையிலையோ கொடுத்து கூட நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். இந்த ஃபுல் மெட்டீரியலும் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் நான் வந்து கொடுப்பேன், ரைட்டா? இப்போ தான் ஸோ டெஸ்ட் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் வந்து டெஸ்ட் பேட்சில் கொஞ்சம் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன் எப்போ கொடுக்க போகிறேன்னு சொல்லி. உங்களுக்கு அதாவது டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்கள் வாங்க வேண்டாம், உங்களுக்கு நான் பிடிஎஃபாகவே கொடுத்துருவேன், உங்களுக்கு அது ஃப்ரீ தான், ரைட்டா? ஸோ அதனால் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண கிடையாது. நான் வந்து எனக்கு psychology மெட்டீரியல் மட்டும் வேணும், Book மட்டும் எனக்கு மெட்டீரியல் மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் வந்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ மற்றவர்கள் நம்ம பேப்பர் 1ல் ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, பேப்பர் 2ல் ஜாயின் பண்ணாலும் சரி, ரெண்டு பேருக்குமே வந்து நாங்கள் psychology மெட்டீரியல் வந்து பிடிஎஃபாக வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். மற்ற மெட்டீரியல் கூட நம்ம பிடிஎஃபாக தான் ஷேர் பண்ணுறோம், ரைட்டா? ஸோ நீங்கள் வந்து ஜெராக்ஸ் பண்ணிக்கலாம், அல்லது பிடிஎஃபாக கூட வச்சு படிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ மூலியமாக சொல்ல வரது என்னென்னா, பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். பேட்சில் ஜாயின் பண்ணாதவர்கள் வேறு அகாடமியில் படிக்கலாம், அல்லது நீங்கள் செல்ஃபாக கூட படிக்கலாம். அந்த மாதிரி வந்து தேவைப்பட்டால் மட்டும் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான ப்ரைஸ் வந்து 350 ரூபா, ரைட்டா? ஸோ வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, இதிலே இருக்கும். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இதிலே கொடுத்துருக்காங்க, 8012781561 இருக்கு இல்லையா? 8012781561, 8012781561. இதான் நம்மளுடைய அகாடமியோட வாட்ஸ்அப் நம்பர். ஸோ அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி எனக்கு பேப்பர் 2க்கான psychology மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ஜிபே நம்பர் கொடுப்பாங்க. அந்த ஜிபே நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அட்ரஸ் கேட்பாங்க, ரைட்டா? நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு உடனே அட்ரஸ் அனுப்பலாம். உங்களுடைய முழுமையான முகவரி, door number with pincode. So முழுமையான முகவரியோட நீங்கள் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் கான்டாக்ட் நம்பர் 2 நம்பர் கொடுங்க, 1க்கு 2ஆக கொடுங்க. ஏன்னா கொரியர்காரங்க ஏதாவது ஒரு நம்பர் பண்ணுறாங்க, நீங்கள் பிஸியாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க அடுத்தது ரிட்டன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ரைட்டா? ஸோ அதனால் புக்கை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்காக வந்து நீங்கள் இல்லைனாலும் உங்கள் வீட்டில் ரிலேஷனோ இல்லை பக்கத்து வீட்டில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா? ஸோ நான் இல்லைனாலும் இந்த புக்கு அவங்ககிட்ட கொடுத்தா நான் வாங்கிக்குவேன் சார் அப்படின்ற மாதிரி ஆளுங்கிட்ட 2 நம்பர் வந்து எங்களுக்கு வந்து கொடுங்க, ரைட்டா? முழுமையான முகவரி வித்து 2 மொபைல் நம்பர் கொடுங்க. ஸோ நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிடுறோம், ரைட்டா? ஸோ நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ எக்ஸாம் வந்து நெருங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு குயிக்காக வந்து வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பேமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணியோ கால் பண்ணியோ வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.